எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பஞ்சாமிர்தம் செய்ய போகிறேன்.
எங்கள் அம்மா என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னமோ கருப்பு கருப்பாக தெரியுதே. அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஆ
பழத்தையெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தோலெல்லாம் பறிச்சுட்டு இருக்குடாமணி.
எல்லாம் கருப்பு கருப்பாக ஆயிடுச்சு.
கருப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் இன்னும் ரெண்டு நாள் வச்சு கெட்டுருன்ட்டு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எல்லாம் தொளிச்சு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாக்கா.
ம் ம் ம்
அம்மணி எங்கள் பொண்ணு
ம்
அக்கா ஊருக்கு போயிருக்குது, இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
ம் ம்
அவங்க வந்து செய்வாங்க.
ம்
இந்த நாட்டு சர்க்கரையும் பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு பனைஞ்சு ஒரு பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுக்குவாங்க.
ம் ம் ம்
அது வச்சுட்டு தோசை சுடும்போது தோசைக்கு சப்பாத்திக்கு இட்லிக்கு எல்லாம் போட்டு சாப்பிட்லாம்.
ம் ம்ஹும்.
செய்வாங்க வந்து.
ம்
அவங்க வர மட்டும் வ வச்சுருந்தாக்க இன்னும் ரொம்ப கெட்டு போ கெட்டுரும்.
ம்
அதனால நான் நல்லா துவைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன்.
ஓ, அது இது கூட யூஸ் பண்ணலாமா?
நான் யூஸ் பண்ணலாம் சாமி, வேஸ்ட் பண்ணாதீங்க. பாரு பாரு, பழம் பாரு, நல்லா இருக்குது பாரு. ஒன்றும் அழுகலே ஒன்றும் கெடலே, என்ன கெட்டியாக இருக்குது பாரு.
ஆ, ஆமாம், நான் பார்த்ததே இல்லைம்மா.
ம் பார்த்ததே இல்லையா? எங்கள் அம்மாலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தான் செய்வாங்க.
ம் ம் ஆ ம்
அது நான் பார்த்துட்டு நானும் கேட்டிருக்கிறேன் உன்னை மாதிரி.
ம்
எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
ம்
அதனால நானும் நீ கேட்டதுக்கு நானும் சொல்கிறேன்.
ம்
இந்த மாதிரி நான் என் காலத்துக்கு மேலே நீ உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடு.
<laughs> சரி அம்மா.
ம் ம்
ம் அக்கா நல்லா செய்வாங்கல்ல?
இந்த மாதிரி செய்ய, வேஸ்ட் பண்ணாத.
ம்
இந்த மாதிரி செஞ்சு எல்லாரும் நீங்கள் பார்க்குறவங்களும் எல்லாரும் இந்த மாதிரி செய்யுங்க.
ம் ம்
சொல்லல
கண்ணு சரியாக தெரியாமல் போனாலும் கை சும்மா இருக்கிறதில்ல.
ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கணும். எனக்கு சும்மா இருக்கவே பிடிக்காது. சின்ன பிள்ளையிலேருந்து வேலை செஞ்சு செஞ்சு இதே பழக்கமாயிடுச்சு. வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும். நம்ம நாம் ஜென்மம் எடுத்ததே வேலை செய்யறதுக்கு வேண்டியதானே.
எங்கள் ஊர்லெல்லாம்
ம்
ரங்கராமர் கோயிலுக்கு போகிறதுக்கு பிள்ளையார் கோயிலில் வச்சு ஆளுக்கு ஆளுக்கு இந்த மாதிரி பழ பழமெல்லாம் நிறைய வச்சு சாமி கும்பிட்டு இப்படி தொளிச்சு போட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு ஆளுக்கு ஆளுக்கு கவாலா கவாலா தெரியுமில்ல, நான் உங்களுக்கு கூட்டுறது, நீங்கள் எனக்கு கூட்டுறது, அந்த மாதிரி ஆ ஆ ஆ ஆன்ட்டு கவாலா வாங்குறது.
ம் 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 ம்ஹும்.
வாங்கிட்டு சாமி ரங்கராமர் கோயிலுக்கு இது கொண்டு சாமி கும்பிடுவாங்க.
ஓ.
அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. இப்போவும் அப்படி தான் செஞ்சுட்டு வர்றாங்க.
ம்ஹும்.
புரட்டாசி மாதம் நாலாவது சனிக்கிழமை.
ம். ஓ, சரிங்கம்மா.
ம் தொளிச்சாச்சு. எங்கள் பொண்ணு விஜயா ஊருக்கு போயிருக்குது. இந்த பழமெல்லாம் தொளிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான்ட்டு போட்டு இருக்கிறேன். ப துவைச்சி போட்டு இருக்கிறேன். எங்கள் பொண்ணு வந்த பிற்பாடு ரெண்டு நாள் கழித்து சர்க்கரையெல்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் செய்வேன். அதையும் போட்டு காட்டுறேன். இது பாருங்கள், இது முன்னாடி செஞ்சு வச்சுருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். இப்போ பழம் வாங்கிட்டு வந்து இப்போ துவைச்சி போட்டிருக்கிறேன். இப்போ செய்யலை. நாங்கள் அப்பப்போ பழம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவோம். இது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டம் பஞ்சாமிர்தம். ம் பாருங்கள், ஒரு மாதமாச்சு. நான் பாருங்கள் எப்படி இருக்குது நல்லா. இந்த அம்மனே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
ம் சொல்லுங்கம்மா. ஆ சரி, கொடு.
ம் இந்த அதில் பதமாக வச்சிரு.
ம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பஞ்சாமிர்தம் செய்ய போகிறேன். பழம், நெய், தேன், பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சு பஞ்சாமிர்தம் செய்ய போகிறேங்க.
ஃபஸ்ட்டே அம்மா எல்லாம் தொளிச்சு வச்சுருக்குறாங்க வாழைப்பழம். நான் ஊருக்கு போயிருந்தேன், ரெண்டு நாள் ஆச்சுங்க போய். தொண்டை வேறு கொஞ்சம் சரியில்லைங்க. சரி அம்மா அதுக்குள்ளே எல்லாம் கருப்பாயிடுச்சு, வாழைப்பழம் எல்லாம் கருப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் தொலைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்கங்க. இன்றைக்கி தான் வந்தேன். சரி பஞ்சாமிர்தம் செய்யலான்ட்டு இப்போ செய்ய போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழம் கருப்பாயிருச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாதீங்க, அது தொலைச்சி எடுத்து வச்சுக்குங்க. கொஞ்சம் கருப்பானாலும் பரவாயில்ல, பஞ்சாமிர்தம் க பிணையிறதுக்கு தான், அதனால் பரவாயில்ல. அம்மா எல்லாம் தொலைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. இப்போ செய்ய போகிறேன். ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குங்க வாழைப்பழம். இதுக்கு ஒரு நானூறு கிராம் சர்க்கரை போடுறேங்க, நாட்டு சர்க்கரை. இந்த அரை கிலோ பேக்கெட்டு ஒரு நானூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை இதிலே கொட்டிக்கலாங்க. இது ஏலக்காய் ஒரு பத்து பதினஞ்சு காய் நுணுக்கி வச்சுருக்குறேங்க. நுணுக்கி தான் போடணுங்க, அப்படியே இது மிக்சிலெல்லாம் போடக்கூடாது. இது இந்த இதோடு இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அது ஊறும்போது வாயில் பா சிக்கும்போது நல்லா இருக்குங்க. அப்புறம் ஒரு பச்சை கற்பூரம் ஒரு கற்பூரம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. ஜாஸ்தி வேண்டாம், வாசனைக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்குங்க. ஒரு கற்பூரம் அளவுக்கு எடுத்து அதுவும் நுணுக்கி இதில் போட்டு வச்சுருக்குறேங்க. இது ஏலக்காயும் பச்சை கற்பூரம் இதுவும் இதுலேயே போட்டுறேன். நெய் வேணுங்கிற அளவு ஊற்றிக்கலாங்க, உங்கள் விருப்பம். இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் நெய் ஊற்றலாங்க. நான் ஊற்றுறேன் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு. ஜாஸ்தி நெய் ஊற்றினாலும் சூப்பராக இருக்குங்க. ஜாஸ்தி வேணுன்னா ஜாஸ்தி ஊற்றிக்கிங்க, கம்மி வேணுனாலும் கம்மி ஊற்றிக்கிங்க. இது தேனுங்க, தேன் ஊற்றிக்கலாம். பஞ்சாமிர்தத்துக்கு தேன் அவசியம். இது ஒரு ஐம்பது மில்லி ஊற்றிக்கிறேன். இது எல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ பிணைஞ்சிக்கலாம். இது கை போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சுக்கணுங்க. ஃபுல்லு எல்லாம் பழமெல்லாம் அப்படியே மேஷ் ஆகிறோம் ஆகணுங்க. அப்படியே சூப்பராக இருக்கும் பஞ்சாமிர்தம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நார்மல் இதில் தான் வைக்கணுங்க, ஃப்ரீசரில் வைக்காதீங்க. வச்சுட்டா ரெண்டு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. வச்சுட்டு நீங்கள் எதுக்கு வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். பசங்களுக்கெல்லாம் அது ரொம்ப இஷ்டம் ஆகுங்க. சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு அப்புறம் இந்த இடியாப்பம் செய்கிறோம் பாருங்கள், இடியாப்பத்துக்கு அதுக்கு கொஞ்சம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். பழம் ஜாஸ்தி வாங்கிட்டு வந்தால் வேஸ்ட் பண்ணாதீங்க, கருப்பாயிட்டாலும் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அவசர ஆத்திரத்துக்கு நல்லா உதவியாக இருக்குங்க இது. அப்புறம் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் அர்ஜென்ட்டுன்னா ஒரு சப்பாத்தி சுட்டு ஒரு இத்தினோண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே தடவி ரவுண்டு ரோல் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே மாதிரி பிணைஞ்சிட்டேன். இன்னொரு சீக்ரெட் சொல்கிறேன். விபூதி, பழனி ஆண்டவரை நினச்சி விபூதி கொஞ்சம் போட்டுக்குங்க. இதில் போட்டுட்டு பிணைஞ்சுக்குங்க. சுவாமி முருகா, பழனி ஆண்டவா, பாலதண்டாயுத சுவாமி அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் அதே மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கூட வித்தியாசமே வராது. கோயில் பிரசாதம் மாதிரியே இருக்குங்க. வேணும்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த சாமி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு, சரியாக இருக்குதா நல்லா இருக்குதான்னு பாருங்க. முருகா
வாவ்,
நல்லா இருக்கா?
ம், எம்மியாக இருக்கு.
Super taste.
Super super super. Wow.
நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் செஞ்சு வச்சது ரெண்டு மாதம் ஆக போகுது, இன்னும் கெடவே இல்லைங்க. மூணு கிலோஸ் போட்டு செஞ்சு வச்சேங்க, ஒன்றுமே ஆகலைங்க. அது காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பாட்டில் இருக்குதுங்க. இப்போ இது செஞ்சு வச்சுட்டு இது அப்படியே ஸ்டாக் வச்சுருவோம். அது காலியான அப்புறம் இது எடுத்து போட்டுக்குவோம். அப்போ லேட்டாக லேட்டாக அதே மாதிரி கருப்பாக வந்துருங்க, சாமி பிரசாதம் மாதிரியே. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஃப்ரீசரில் வைக்காதீங்க. நன்றி. தண்ணி படாமல் வச்சுக்குங்க. அப்படியே வச்சா எத்தனை நாளைக்கு வச்சாலும் கெடாதுங்க. நல்லா மூடி போட்டு டைட்டாக வச்சுக்குங்க. பாருங்க, இத்தனை ஆயிருக்குது. ஒரு அஞ்சாறு பழம் இருந்தால் கூட ரொம்ப கருப்பாக இருக்குதுன்னு வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சமாவதுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குங்க. ரொம்ப நல்லது, டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பசங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டிருச்சு, அதனால சவுண்டு வித்தியாசமாக தெரியுது, சாரி.
Thank you.